நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயதிற்கு மேல் ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள அனைவருக்கும் Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல், புதிய அப்டேட்கள் பற்றிய தகவல்கள், அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் எழுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டையில் பெயர் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்ன வகையான சலுகைகள் கிடைக்கின்றது, இந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது சிறப்பு சலுகைகளும் முக்கிய அறிவிப்புகளும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது குடும்ப அட்டை வைத்திருக்கும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள் பயன்பெறும் வகையில் கூடுதல் சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடையும் செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தமிழக முதலமைச்சரால் அக்டோபர் முதலமைச்சரால் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்க்கை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இந்த திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி நான்காயிரத்து எட்நூற்றி ஒன்பது நியாய விலைக் கடைகளை சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்சத்து எண்பத்தோராயிரத்து முந்நூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களும் தொண்ணூத்தோராயிரத்து தொண்ணூத்தோரு லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டையில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் பதினாறு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டைகளில் உள்ள இருபத்தோரு லட்சத்து எழுபதாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்கள் விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதி உள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளிகளின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு எடைத்தராசு இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளிகளின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பார்கள்.
எழுபது வயதிற்கு மேற்பட்ட குடும்ப அட்டை அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று குடிமைப் பொருட்கள் வழங்குவதால் அரசுக்கு முப்பது புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ள மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் நலிவுற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்பு சிறப்புற செயல் செய்வதுடன் அவர்தம் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்கள் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அவற்றின் மூலமாக தகுதி உடையவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் வகையில் புதிய மாற்றம் நடைமுறை செய்யப்பட்டுள்ளதால் குறிப்பாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி நபர்கள் இதன் மூலமாக எளிய முறையில் ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் வந்து தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் வீடுகளுக்கே சென்று முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள், ரேஷன் அட்டையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய முதியவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு, மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு வீடுகளுக்கே சென்று பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் உங்களுடைய மாவட்டங்களில் வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதா, இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வருகிறீர்களா என்பது பற்றிய தகவல்களை தகவல்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.